மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். விஜய் வந்து அதிரடியாக வந்து முடிவு பண்ணுறாங்க. இப்போ நான் ஸ்டேஷனுக்கு வந்து போயிட்டு உங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்து மேலேயும் புகார் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஸ்டேஷனுக்கு வந்து வராங்க விஜய். சார், நான் ஒரு வீட்டில் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன் சார். ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற யாருக்குமே என்னை பிடிக்கவே இல்லை சார். நானும் எங்கள் அம்மாவும் தினம் தினம் வந்து சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. இப்போன்னு பார்த்து என்னை கூப்பிட்டு வச்சு அடி அடின்னு அடித்தாங்க சார். நீங்களே வந்து ஒரு நியாயத்தை வந்து வாங்கித்தாங்க. எந்த குடும்பமாக? ராமச்சந்திரன் குடும்பம் சார். பெரிய காவேரி டெக்ஸ்டைல்லாம் வச்சுருக்காங்களே அந்த குடும்பமாக? அந்த ஐயாவை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அவர் நியாயவாதி தான் சார். அவனா அந்த பசங்க என்னென்னலாம் பண்ணாங்க தெரியுமான்னு சொல்லி நான் இருக்கும்போதே பிருந்தாங்கிற மாதிரி இன்னொரு பொண்ணாக கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்லி விஜய்க்கு என்னென்னலாம் சாதகமான பாயிண்ட் இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து சொல்லி ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இங்கே வர வைக்க ட்ரை பண்ணுறாங்க. அந்த இடத்துல சரி சார் நான் ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நீங்கள் எல்லாரும் உடனே ஸ்டேஷனுக்கு வந்து வந்தாகணுங்கிற மாதிரி வீராட்டை வந்து சொல்லிடுறாங்க. உடனே நம்ம கார்த்தி, பிருந்தா அவங்களையும் கையோடு கூட்டிகிட்டு வரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒட்டுமொத்த குடும்பமும் அங்கே வாசலில் வந்து போக பார்க்குறாங்க. வீட்டை விட்டு கிளம்பும்போது அவள் ஏதாவது பண்ணி நம்மளை கோவப்படுத்துவா, கண்டிப்பாக கோவப்படுத்துவா, எனக்கு நல்லாவே தெரியும். மாறன், கார்த்தி ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கணும். அமைதியை மீறி ஏதாவது அவளை அடிக்க கிடிக்க போனீங்க அப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அவளால் ஒரே தலையெழுத்தான், என்னென்னலாம் வந்து பிரச்சனையெல்லாம் சந்திக்க போகிறோன்னு, எதுக்காக எங்களை வர சொல்கிறீங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி வள்ளி வந்து கேட்கும்போது ஐயா வர சொல்லியிருக்காங்க. விஜயங்கிறவங்க இந்த வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்க முடியல. பாத்தியா கொழுப்பா அவளுக்கு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா, விஜயால் நிம்மதியாக இருக்க முடியலையா, அவன் நம்ம வீட்டில் இருக்கிறனால தான் நம்ம நிம்மதியெல்லாம் போயிட்டுருக்குன்னு அவங்க வந்து கோவத்தின் உச்சத்தில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. சார் என்ன சார் கூப்பிட்டுருந்தீங்களாமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பம் நிற்கிறாங்க. என்னம்மா நீங்கள் எல்லாம் நியாயவாதி குடும்பம்னு நினச்சா உங்கள் மேலே எப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, அதனால தான் நான் உங்களை வந்து கூப்பிட்டு வச்சு விசாரிக்கணும்னு இங்கே வந்திருக்கேன். எதுவாக இருந்தாலும் இங்கேயே பேசி ஒரு ஃபைனல் பண்ணி சொல்லுங்கள் சார், இல்லாட்டி இவங்களோட தொந்தரவு என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லும்போது உன்னெல்லாம் நான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம கார்த்தி வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க. டேய் கோவப்படாத, அமைதியாக நில்லு. இப்போன்னு பார்த்து இவங்க எல்லாரும் முன்னாடியும் என்னை அடித்தாங்கன்னா வசதியாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி உன்னை நான் கோவப்படுத்துகிறேன்டா கார்த்தி, நிச்சயம் நீ தான் இங்கே முட்டாள்தனமாக வந்து இருப்ப அப்படின்னு சொல்லும்போது, சார் இவ யார் தெரியுமா சார், என் புருஷன் பக்கத்தில் வந்து இப்படி பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்கால, இவ தான் சார் என் புருஷன் ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு, பிருந்தா சார் பேர் அப்படின்னு சொல்லும்போது, ஏமா இவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் தெரியும் சார், என் வாழ்க்கையை பறிக்கணும் தான் அவன் இங்கே வந்திருக்கா, இதை விட்டு அவளுக்கு வேறு வேலையே தெரில, குடும்பமாக சேர்ந்து என்னை துரத்தி விட்டுட்டு அவங்கள கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நியாயவாதின்னு வேறு நீங்கள்லாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் அடுக்குமா அப்படின்னு சொல்லும்போது மாறனுக்கு செம்மையாக வந்து கோவம் வருது. சார் அவள் ஏதாவது வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க, அவள் எவ்வளோ பெரிய கேடின்னு எனக்கு தான் நல்லா தெரியும், பஞ்சாயத்துலேயே பேசி ஒரு முடிவுக்கு வரலாம்னு நினச்சோம், அவளோட பித்தலாட்டம்லாம் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இவங்க நாலஞ்சு பாயிண்ட் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சார் இவங்க சொல்கிறது ஏதாவது ஒன்றாவது நியாயமாக இருக்கா? என்னென்னமோ சொல்கிறாங்க, நான் என்ன கோர்வையாக சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு, எப்படி இருந்தாலும் நான் தான் சார் அந்த வீட்டில் மூத்த மருமகளாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கார்த்தி அவசரப்பட்டு கன்னத்திலே வந்து பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. அப்பாடா இப்போ தான் சந்தோஷமாகவும் மன நிறைவாக இருக்குது. கார்த்தி அவசரப்பட்டுட்டே கார்த்தி, இதுக்காக தான் நானே உன்னை கோவப்பட வச்சேங்கிற மாதிரி விஜி வந்து யோசிக்கும் போது, சார் பார்த்தீங்களா சார், உங்கள் முன்னாடியே நீங்கள்லாம் எனக்கு ஆதரவாக நிற்கிறீங்கன்னு தெரிஞ்சே இவங்க எல்லாரும் என்னை இப்படி அடிக்கிறாங்களே, நான் மட்டும் அந்த வீட்டுக்கு தனியாக போனால் என்ன ஆகும் நீங்களே பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னடி ஒன்றுக்கு ரெண்டாக மாற்றி மாற்றி பேசுறியா அப்படின்னு சொல்லி மாறன்னு அடிக்கலான்னு சொல்லி கை வாங்குறாங்க. அப்பன்னு பார்த்து அதிகாரி பிடிச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் முதல்ல உள்ளே வைங்க, நீங்கள் ஏதாவது எழுதி தரீங்களா? என் வாழ்க்கை எனக்கு கிடைக்கணும் சார், அது மட்டும்தான். நீங்கள் இந்த பிருந்தாவை எப்படி இருந்தாலும் வந்து துரத்தி விட்டுருங்க. ஏய் அதான் ஆல்ரெடி வந்து குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் முன்னாடி பேசி முடிச்சாச்சுல, பேசி முடிச்சாச்சு, ஆனால் நீங்கள் போடுற ஆட்டத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லும்போது மாறனை பார்த்து கண்ணடிக்கிறாங்க. சூப்பர்ரா, நினச்சது எல்லாமே வந்து நீ கரெக்டாக பக்குவமாக வந்து கொண்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி நம்ம வீரா சொல்லி தான் கார்த்தியும் சரி மாறனும் அடிக்கிறதுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வீரா பின்னாடி வந்து மாஸ்டர் பிளானாக வந்து செயல்பட்டிருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இது நம்ம விஜய்க்கு சுத்தமாக தெரியாது, அப்படியே வந்து எழுதி கொடுக்குறாங்க பேப்பரில். நீங்கள் தான் சார் நியாயத்தை வந்து வாங்கி தரணும், இதுக்கு பின்னாடி இருக்கிற பிருந்தாவையும் போக சொல்லிடணும், அந்த வீட்டில் நான் மட்டும்தான் சார் கார்த்தியோட மனைவியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேங்கிற மாதிரி எழுதி கொடுக்குறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் அந்த இடத்துல தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம கார்த்தியும் மாறனும். என்னடா வீரா சொல்லி தான் நம்ம இது மாதிரிலாம் அடித்தோம், ஆனால் வீரா வந்து இப்படியெல்லாம் வந்து அவசரப்பட்டுட்டீங்களேங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது. கார்த்தி மாறா எதுக்கு தேவையில்லாம அவசரப்படுறீங்க, அவள் தான் இது மாதிரி கோவப்படுத்தி பார்க்கும்போதே உங்களை கை நீட்டி அடிக்கணும்னு தானே சொல்கிறான்னு சொல்லி விஜி காதில் விழுணுன்னே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவளுக்காக பேசினா அப்போ தான் அவள் ஜெயிச்ச மாதிரி இருக்கும், நம்ம தோத்த மாதிரி இருக்கும், கடைசியில் ஆட்டத்தையே வந்து திசை திருப்பிடலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறப்ப எனக்கு என்னன்னே புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்கள சத்தியமானா வெளியிலலாம் விட முடியாது, எதுவாக இருந்தாலும் வந்து கோர்ட்டில் போய் பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க எல்லோரும் போகிறாங்க. சரிடா நான் பார்த்துக்கிறேன், இன்றைக்கி அவள் ஜெயிச்ச மாதிரி இருக்கும், ஆனால் கடைசியில் நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னோன்னே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதுக்கு தான் என்கிட்ட யாரும் வந்து பகச்சிக்க கூடாதுங்கிறது. சித்தி இதெல்லாம் நான் வேணும்னு நான் பண்ணுறேன்னு உங்களுக்கு தோணலாம், இந்த குடும்பத்தில் மனைவியாக ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னா இது மாதிரிலாம் பண்ணாதானே உண்டு. நீங்கள் எல்லாரும் பிருந்தாவுக்கு சாதகமாக பேசுகிறப்ப எனக்குன்னு அம்பிகா தான் இருக்காங்க பேசுகிறதுக்கு, அவங்க பேசினாலும் நீங்கள் தான் கேட்க மாட்டீங்களே, அதனால தான் நான் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு அந்த இடத்துல சொல்லும்போது வர்ற கோவத்துக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, அடிங்கத்த அடிங்க எனக்கு கவலை இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. சாப்பாடெலாம் தட்டில் போட்டுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாத்தியா ரெண்டு பசங்களும் அங்கே கஷ்டப்படுறாங்க, வள்ளியம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் சொல்லி தான் அவங்க ரெண்டு பேரும் அடித்தாங்க. என்ன சொல்கிற, அவங்க தேவையில்லாமல் தப்பு பண்ணிட்டாங்கன்னு நினச்சேன். இல்லைம்மா, இந்த ஆட்டத்தை வந்து முடிச்சு வைக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கு அவளை ஜெயிக்க வைக்கிற மாதிரி கொண்டு போயிட்டு கடைசி நேரத்தில் தோக்கடிச்சிடணும். நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அவரை காதலனை கடைசி நேரத்தில் கூட்டிகிட்டு வந்து எல்லாத்தையும் நிரூபிச்சிடலாம், அதுதான் நான் திட்டம் போட்டு வச்சுருக்கேன். சரி வீரா, நீ சொல்கிறதெல்லாம் கேட்டால் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. தயவு செஞ்சு ஏதாவது ஒன்று பண்ணுமா, அப்போ தான் எனக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. என் பசங்க ரெண்டு பேரும் வந்துடணும், அவங்க அங்கே கஷ்டப்படுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மாதம் கஷ்டப்படுறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, வாழ்க்கை ஃபுல்லாக இன்பமாக ஆகிடும். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த இடத்துல இனிமேட் விஜய் இருக்க மாட்டா, நம்ம பிருந்தா தான் இங்கே மருமகளாக வந்து இருப்பா கார்த்திகே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஜயோட ஆட்டத்தையும் அம்பிகாவையும் வீட்டை விட்டு துரத்துனா மட்டும்தான் உண்டு. நம்ம பஞ்சாயத்துலேயே வந்து கூட்டிகிட்டு வந்து நிரூபிச்சிருக்கலாம். அப்படி நிரூபித்தோன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் இல்லை யாரையோ கூட்டிகிட்டு வந்தாங்கங்கிற மாதிரி அதை வந்து பொய்ன்னு அவள் சொல்லுவாள். ஆனால் அவளை அங்கே கூண்டில் ஏற வச்சு அவளுக்கு முன்னாடி வந்து நம்ம எல்லாத்தையும் நிரூபித்தா மட்டும்தான் உடனே இதெல்லாம் செல்லாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் என் தங்கச்சியோட வாழ்க்கையும் வந்து நிலைக்குங்கிற மாதிரி வீரா அதிரடியாக திட்டம் போட்டிருக்காங்க. இந்த விஷயம் விஜிக்கு தெரியவே கூடாது. அதுக்காக தான் அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் கோவப்பட்டு விஜி அடிக்கிற மாதிரி நான் அதுக்கு பின்னாடி செயல்பட்டிருக்கேன். பிளான் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது, நிச்சயம் இது விஜய்க்கும் தெரியக்கூடாது, நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஏண்டி அவங்க ஏதோ ஒரு ரகசியமாக வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்ன திட்டம் போட்டால் என்ன, அவள் ரெண்டாவதுமா நான் ஃபஸ்ட்டு, அப்படி இருக்கும்போது எனக்கு சாதகமாக தான் முடிவு வரும். அதனால் நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. பாலா பற்றின இருக்கிற விஷயம்லாம் என்ன இவங்களுக்கு என்ன தெரியவா போகுதுங்கிற மாதிரி தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க அந்த இடத்துல விஜி. சரிம்மா பார்த்துக்கலாம், நிம்மதியாக தூங்குமா, இன்னும் ரெண்டு மூணு நாளில் நம்ம தாம்மா இந்த வீட்டோட மருமகனை சட்டமே சொல்லிடும், நம்ம எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. ஏதோ நீ சொல்கிற, இருப்பினும் வீராவை வந்து நம்பாத, வீராவை நீ எத்தனையோ வாட்டி வந்து தோக்கடிக்கணும்னு பார்த்துருக்க, மாறனை வந்து உள்ளே வைக்கணும்னு பார்த்தப்ப கடைசி நேரத்தில் வீராவே வந்து வாதாடினா. ஆமாம் அந்த விஷயத்தில் என்ன வேணாலும் செய்யலாமா, இந்த விஷயத்துலலாம் அப்படியெல்லாம் எதுவுமே மாற்றவே முடியாது, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்னு தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க விஜய். வெயிட் பண்ணி பார்ப்போம்.